Praise Lord. கர்த்தர் சிலுவையில் சொன்ன முதலாவது வார்த்தையை கேட்கறதுக்கு முன்பாக நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். நேற்றும் இன்றுமான தகப்பனே, அப்பா, அந்த வேளைக்கு நீங்க கூட்டி கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, என்ன மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசு சுவாமி, எங்களோடு நீங்க பேச வேணுமா ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சிலுவையில் இருக்கும்போது 7 வார்த்தைகளை சொன்னார். ஆனா முதலாவது வார்த்தையாக சொன்ன ஒரு வார்த்தை எல்லாருமே எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். ஆமென். கர்த்தர் சிலுவையில ஏறிட்டுக்கு அப்புறம் சொன்ன முதல் வார்த்தை மன்னியுங்க. கர்த்தர் வந்து பிதா கிட்ட கேட்டிருக்கலாம், நான் கஷ்டப்படுறேன் இயேசு சுவாமி, எனக்கு வந்து வலிக்குது உடம்பெல்லாம், எனக்கு சுகத்தை தாங்கன்னு கேட்டிருக்கலாம் முதல் வார்த்தையா. இல்லை என்னை எல்லாருமே துப்புறாங்க, அவங்களெல்லாம் நீங்க எதனாச்சும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிதா கிட்ட இயேசு கிறிஸ்து கேட்டிருக்கலாம். இல்லை என்னை எடுத்துக்கொள்ளுங்க, என்னால் முடியல, இந்த வலியை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு பிதா கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வார்த்தையை முதலாவது வார்த்தையாக சொல்றதுக்கு காரணம் என்ன? அவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சதுக்கு கர்த்தர் ஏன் இந்த வார்த்தையை 7வது வார்த்தையா கூட சொல்லியிருக்கலாம், 6வது வார்த்தையா கூட சொல்லியிருக்கலாம், 4வது வார்த்தையா கூட சொல்லியிருக்கலாமே. ஆனா கர்த்தர் இந்த வார்த்தையை ஏன் முதலாவதா சொன்னார்? ஏன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சொல்லுவாங்க first impression is the best impression. இப்போ நம்ம இன்டர்வியூ போனால் கூட சொல்லுவாங்க, நம்ம ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வச்சு தான் நம்மளுக்கு வேலை தருவாங்க, நம்ம ஃபர்ஸ்ட்டாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்ம இருதயத்துலேருந்து ஆழத்துலேருந்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் அன்னைக்கு கல்வாரி சிலுவையில் ஏறும்போது கூட முதலாவது சொன்ன வார்த்தை மன்னிப்பு. அப்போ கர்த்தர்கிட்ட பிதா கிட்ட வந்து இயேசு கிறிஸ்து கேட்கல, எனக்கு ஹீலிங்கை தாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு. ஆனால் அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்து மனசுல யார் இருந்தா? நம்ம தான் இருந்தோம். அந்த வழியில கூட இயேசு கிறிஸ்துவோட மனசுல நம்ம இருந்ததுனால தான் முதலாவது வார்த்தையாக பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். அன்னைக்கு யூதாஸ் அறியாமையா வந்து 30 வெள்ளிக்காசுக்காக இயேசு காட்டி கொடுத்தாங்க. எல்லாருமே அறியாமையா வீண் பழிகளை இயேசு கிறிஸ்து மேல சுமத்துனாங்க. அறியாமையா முள்கிரீடத்தை மேல வச்சாங்க. கர்த்தர் தப்பு செய்யலன்னு தெரிஞ்சுமே அவர் மேல எப்படா பழிய சுமத்தலாம், எப்படா தப்பான காரியங்களை இயேசு கிறிஸ்து மேல சுமக்கலாம்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு கல்வாரி சிலுவையில அவ்வளோ அறியப்பட்டாங்க. ஆனா கர்த்தர் பிதா கிட்ட சொல்றாரு, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறாங்க. அந்த வழியில கூட பிதா கிட்ட நம்மளை விட்டு கொடுக்காம பேசுறாருங்க. யூதாசுமே தெரிஞ்சுதான் தப்பு செஞ்சான். அந்த அடிச்சவங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் அடிச்சாங்க. துப்புனவங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் துப்புனாங்க. தப்பு செய்யல இயேசு கிறிஸ்துன்னு தெரிஞ்சுதான் எல்லாமே பண்ணாங்க. ஆனா அந்த வழியை கூட இயேசு கிறிஸ்து கிட்ட அவர் சொல்ற ஒரு வார்த்தை, இவங்க செய்யறது அவங்களுக்கு தெரியாம செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தருக்கு அதிகாரம் இருக்கு, ஒருத்தவங்களை நியாயத்தீர்க்கிறதுக்கு கர்த்தர்கிட்ட அதிகாரம் இருக்கு. ஆனா அவர் வந்து நினைச்சிருந்தா மேல துப்புனவங்க மேல பழி வாங்கியிருக்கலாம். யார் யாரெல்லாம் என் மேல முள்கிரீடத்தை வச்சீங்களோ பிதாவே அவங்க மேலாம் முள்கிரீடத்தை வைங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கலாம். யார் யாரெல்லாம் என் மேல துப்புனாங்களோ அவங்களுக்கு நீங்க பழி வாங்குங்க இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு பிதா கிட்ட ஜெபம் பண்ணியிருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன முதலாவது வார்த்தை மன்னிங்க. கர்த்தர் தப்பே செய்யாம அவ்வளோ பேர்களை அவர் வாங்கினார். பிசாசின் தலைவன் என்ற பேரை வாங்கினாரு. பிசாசா இருந்துட்டு பிசாசை வெரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட பேரை சூட்டுனாங்க, துப்புனாங்க, கண்களை கட்டி அரிச்சாங்க. இவ்வளோ பாடுகள் பட்டுமே தப்பே செய்யாத தப்பு என்ற ஒரு பேர் அவர் சுமந்து சிலுவையில் அறியப்பட்ட போது கூட பிதா கிட்ட அவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்று அறியாதிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், கர்த்தர் அன்னைக்கு அவ்வளோ ஜனங்களை அவ்வளோ தப்பா மேல சுமத்துனாங்க, அப்போ கூட இயேசு கிறிஸ்து மன்னிச்சாரு. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், நம்ம தப்பு செஞ்சிருப்போம், ஆனா அது ஒத்துக்காம மற்றவங்க நம்ம வந்து பழி வாங்கணும்னு சொல்லி யோசிப்போம். அவங்கள திட்டாங்களா, நானும் ஒரு நாள் அவங்கள திட்டுவேன். அவங்க வந்து என்னை வந்து காரி துப்புனாங்களா, கண்டிப்பா நான் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவேன். ஒருத்தவங்க எனக்கு வந்து எதனாச்சும் ஒரு மற்றவங்க முன்னாடி என்னை அசிங்கமா பேசிட்டாங்களா, நானும் இன் ரிட்டர்ன் அவங்களுக்கு பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதே நோக்கத்தோட தான் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு யோசிச்சு பார்க்கலாம், கர்த்தர் இந்த சிலுவையில இருக்கும்போது யூதாஸ்க்கு பழி வாங்கியிருக்கலாம், பேதுருவை பழி வாங்கியிருக்கலாம், 3 தடவை மறுதளிச்சதுக்கு அந்த அடிச்சவங்களை கர்த்தர் பழி வாங்கியிருக்கலாம். நான் கர்த்தர் நினைச்சிருந்தா பண்ணியிருக்கலாம். ஆனா கர்த்தர் அவருடைய தாழ்மையை அந்த இடத்துல காமிக்கிறாரு. அவருடைய மன்னிப்பை ஒரு அன்பு மூலியமா இன்னைக்கு காமிக்கிறாரு. இன்னைக்கு நம்ம முழங்கால் யுத்தம் ஃபுல்லா கேட்டோம், இந்த ஹோலி புக் ஃபுல்லா கேட்டோம் கர்த்தருடைய அன்பு பத்தி. ஆனா அவருடைய அன்பை எப்படியாக வெளிப்படுத்துறாரு? ஒரு மன்னிப்பு மூலியமாக வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நம்ம கிறிஸ்துவங்களா வாழ்றது ரொம்ப ஈஸி. ஆனா கிறிஸ்துவ பின்பற்றின ஒவ்வொரு காரியங்களையும் நம்மளும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பைபிள்ல சில இடங்கள்ல போட்டிருக்கு, துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்களை நிந்திக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வார்த்தை போட்டிருக்கு. கர்த்தர் இதெல்லாம் சொன்னார் அந்த ஜனங்களுக்கு, அதை தான் சிலுவையில ஃபாலோவும் பண்ணார். கர்த்தர் எதை ப்ரீச் பண்ணாரோ அதை தான் சிலுவையில ஃபாலோ பண்ணார். சிலுவையில போயிட்டு கர்த்தர் வந்து மாறி இருக்கலாம், ஏ சுவாமி என்னால முடியல, நான் தப்பே செய்யல, ஆனா என் மேல இவ்வளோ அடிக்கிறாங்க, என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பிதா கிட்ட பேசியிருக்கலாம். ஆனா பேசாம கர்த்தர் மத்தேயுல 6ஆம் அதிகாரத்துல சொன்ன மாதிரி, உன்னை துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உன்னை நிந்திக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்றவங்களை கர்த்தர் அது சிலுவையில ஃபாலோ பண்ணி காமிக்கிறார். இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம மன்னிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. நம்ம மன்னிக்கிறதுக்கு முன்பாக நமக்குள்ள ஒரு தாழ்மை வேணும். ஏன்னா நம்ம இன்னும் நம்ம மன்னிக்காம இருக்கிறதுக்கு முதல் காரணம் நமக்குள்ள தாழ்மை இல்லை.
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, 7 70 முறை வந்து பாவம் செய்யறவங்களை மன்னிக்கணும்னு சொல்லி போட்டிருக்கு. 7 70 முறைன்னா என்ன? 490 தடவை போட்டு இருக்கு. அத்தனை வாட்டி கர்த்தர் நம்மளை எண்ணி மன்னிக்க சொல்ல, அளவே இல்லாம கர்த்தர் மன்னிக்க சொல்றாரு. இன்னைக்கு நம்மள ஒருத்தவங்களை மன்னிக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மன்னிக்க ஃபர்ஸ்ட் வரணும். நம்ம அவங்க என்ன பண்றது, நம்ம என்ன பண்றது, அந்த ஒரு போட்டியை அன்னைக்கு கர்த்தர் சிலுவையில காமிச்சிருந்தாதான் இன்னைக்கு நம்மளுடைய பாவங்களை அவளை மன்னிச்சிருக்க மாட்டார். யோசிக்கலாம், கர்த்தர் நம்மளை மன்னிச்சிருக்கிறார். நம்மளுடைய பாவங்களை அவளை வெளியே கொண்டு வந்திருந்தார்னா நம்மளால நடந்திருக்க முடியாது. மற்றவங்க கிட்ட நேராக நம்மளால பேசியிருக்க முடியாது. ஆனா நம்ம செஞ்ச ஒவ்வொரு பாவங்களையும் கர்த்தர் மூடி மறிச்சு அவர் நம்மளுக்கு மன்னிப்பை கொடுத்தார். இன்னைக்கு நம்மளும் மற்றவங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கறதுக்காக தான் அவருடைய பிள்ளைகளா கர்த்தர் இந்த உலகத்துல அமைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு யோசிக்கலாம், அவங்க என்ன பாவம் செஞ்சவங்களெல்லாம் நம்ம பார்த்து நியாயத்திருப்போம். அன்னைக்கு கர்த்தருக்கு அந்த அதிகாரம் இருந்தது, அந்த அத்தாரிட்டி இருந்தது ஒருத்தவங்களை நியாயத்திற்கு. ஆனா அந்த சிலுவையில அவர் பண்ணல. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், அந்த அதிகாரத்தை கர்த்தர் நம்மளுக்கிட்ட கொடுக்கல. ஒருத்தவங்களை நியாயத்திற்க, ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்ண கர்த்தர் நம்ம கிட்ட கொடுக்கல. இன்னைக்கு நம்ம பண்றது எல்லாமே ஒருத்தவங்க பாவம் செஞ்சுட்டா அதை சொல்லி காமிக்கிறது, அதை குத்தி காமிக்கிறது, நீ அதை அன்னைக்கு பண்ணல, நீ அதுக்கு பேசினல, நீ அதை வந்து என் ரிட்டர்ன் எனக்கு பண்ணல, பழி வாங்கினு சொல்லிட்டு நம்ம சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா யோசிச்சு பார்க்கலாம், கர்த்தர் நம்மளுடைய பாவங்களை நம்மளுக்கு சொல்லி காமிச்சாருன்னா, நீ அன்னைக்கு பொய் பேசினல, அன்னைக்கு அதை திருடுனல, அன்னைக்கு இதை பண்ணலன்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மளை சொல்லி காமிச்சாருன்னா நம்ம இந்த நேரத்துக்கு நம்ம இங்க உட்கார்ந்துருக்க மாட்டோம். ஆனா கர்த்தர் அவருக்குள்ள வரும்போது முற்றிலுமாக அவர் மன்னித்தார் நம்மள. அதேதான் கர்த்தர் இன்னைக்கு நம்மளுடைய சத்துருக்களை பார்த்து மன்னிக்க சொல்றார். முதலாவது வார்த்தையா ஏன் கர்த்தர் அது சொல்லணும்? அதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் மன்னிப்பு இருந்தாதாங்க மிச்ச ஆசீர்வாதங்கள் நம்ம பின்னாடி வரும். மன்னிப்பு இருந்தா மட்டும்தான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை செய்யறதுக்கு, அதிசயங்களை செய்யறதுக்கு நம்மளால இடம் கொடுக்க முடியும். மன்னிப்பே இல்லாம இந்த 40 நாட்கள் எவ்வளவு பேரை மன்னிச்சிங்கன்னு தெரியல. ஆனா நம்ம லென்த்தியான ப்ரேயரை பண்ணோம், நல்ல பைபிள் வாசிச்சோம், உபவாசிச்சோம், சபைக்கு எல்லா கூட்டங்களுக்கும் நம்ம வந்தோம். நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ஒருத்தவங்களை மன்னிக்காம கர்த்தர் நம்மளுடைய ஜெபங்களை கேட்டாரா? ஒருத்தவங்களை மன்னிக்காம கர்த்தர் நம்மளுடைய ஜெபங்கள், நம்ம பைபிள் வாசிச்சோம், உபவாசம் இருந்தோம், அதில் ஏற்றுக்கொள்ளப்படுவோம் நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. மனம் மாறினதுக்கு அப்புறம் தான் கர்த்தர் அற்புதங்களை செய்யற தேவனா இருக்கிறார். இந்த நேரத்துல கூட 1 சாமுவேல் 27வது அதிகாரத்துல வந்து ஒரு கதை இருக்குது. அதுல வந்து தாவீது சவுல் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சவுல் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000 சொல்லுவாங்க. ஸோ இதனால வந்து சவுலுக்கு வந்து பயங்கர கோபமாயிடுச்சு. எப்படிடா வந்து என் மருமகனே வந்து என்னுடைய பேரை எடுத்துட்டு போவான்னு சொல்லிட்டு கோபத்துல என்ன பண்றாரு, தாவீதை எப்படினாச்சும் கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அழிஞ்சிட்டே இருக்கிறாரு. அப்ப தாவீது வந்து ஒரு ஒரு குகையா போயிட்டு அவருடைய அடைக்கலம், அவரையே ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒவ்வொரு ஒரு குகையா போறார்.
போகும்போது ஒரு குகைக்குள்ள போகும்போது அங்க வந்து சவுல் படுத்து தூங்கிட்டு இருந்தார். அப்போ தாவீது கூட இருக்கிறவங்க எல்லாருமே சொன்ன ஒரு வார்த்தை, தாவீது இதுதான் சரியான நேரம், நீ சவுலை கொலை பண்ணிடு, அவன் உன்னை இனிமேல் கொலை பண்ண தேடவே மாட்டான், இதுதான் சரியான நேரம், அவனை கொலை பண்ணிடுன்னு சொல்லிட்டு தாவீதை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க. ஆனா தாவீது சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் சவுல் மேல கை வைக்க மாட்டேன், ஏன்னா சவுல் கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், சவுல் கர்த்தரால தேர்ந்தெடுக்கப்பட்ட மனுஷன். சம்டைம்ஸ் நம்மளுக்கு தான் சில பேர் எதிரியா இருக்கலாம். நம்மளுடைய எதிரிகள் கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா கூட இருக்கலாம். நம்மளுடைய எதிரிகள் நம்ம மன்னிக்காதவங்க ஜெபிக்கிறவங்களா கூட இருக்கலாம், பைபிளத்தை வாசிக்கிறவங்களா கூட இருக்கலாம், கர்த்தரை தேடுறவங்களா கூட இருக்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு மட்டும்தான் அவங்க எதிரி, கர்த்தருக்கு கிடையாது. கர்த்தர் இன்னைக்கு நம்ம எதிரிகள் மேல வச்ச அன்பை தான் நம்ம மேலேயே வச்சுக்கிறாரு. யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்துல சொல்றது, கர்த்தர் பாவிகளை ரட்சிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துல வந்தார். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை நீதிமான்களா படைக்கல. நம்ம ஒன்றும் நீதிமான்கள் கிடையாது. நம்ம பேசுற வார்த்தைகள் இருந்து, நம்ம செயல்கள் இருந்து கர்த்தரை ரிஃப்ளெக்ட் பண்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் கர்த்தர் நம்ம இன்னைக்கு அழைச்சிருக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? நம்ம யார் யாரெல்லாம் இன்னும் மன்னிக்காம இருக்கிறோம்? மற்றவங்களை நியாய தீர்க்கிறதுக்கு முன்பாக நம்மளை நியாய தீர்க்கிறதுக்கு தான் கர்த்தர் நம்மளே நியாய தீர்த்துக்கலாம். நம்ம எப்படிப்பட்ட பாவங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தோம் யோசிச்சு பார்க்கலாம். இப்ப வரைக்குமே நம்ம எல்லா பாவங்கள் கர்த்தர் சொல்றாரு இதெல்லாம் பாவம், இதெல்லாம் தப்புன்னு. ஆனா திருப்பியும் திருப்பியும் பாவம் என்ற விஷயத்துக்குள்ளதான் நம்ம போறோம். நம்மளே மாறாம மற்றவங்களை ஒன்றும் நம்ம மன்னிக்காம இருக்கிறோம். நம்ம ஒண்ணுமே ஜெபிக்கிறதுனால நம்ம நீதிமான்கள் ஆகுறது போதில்ல, பைபிள் வாசிக்கிறதுனால நீதிமான்களா இல்ல, சபைக்கு வர்றதுனால நம்ம நீதிமான்கள் இல்ல, இன்னமும் நம்ம எல்லாருமே பாவிகள் தான். இனி கல்வாரி சிலுவையில அவர் ஏறதுக்கு முதல் காரணமே பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல வந்தார். ஏசு கிறிஸ்து இன்னைக்கு எப்படி மன்னித்தாரோ அதே மன்னிப்பை தான் கர்த்தர் நம்ம கிட்ட இன்னைக்கு எதிர்பார்க்கிறார். வெளி தோற்றத்துல என்ன வேணா மாறலாங்க. நம்மளுடைய ட்ரெஸ் மாறலாம், நம்ம பேச்சுகள் மாறலாம், நம்ம ஆக்ஷன்ஸ் மாறலாம், நம்ம ஸ்டைல் மாறலாம், நம்ம ஹேர் கட் மாறலாம், எல்லாமே மாறலாம். ஆனா கர்த்தர் அதெல்லாம் பார்க்கல. உன் இருதயத்தை மாத்து. இருதயத்தை மாத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம பின்னாடி ஆசீர்வாதங்கள் அற்புதங்களே வரும். இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், நம்ம வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதங்கள் அற்புதங்கள் வராததுக்கு காரணம் இன்னும் நம்ம யாருமே மன்னிக்காம இருக்கிறோம். எல்லாருமே இந்த உலகத்துல தப்பு செய்யறவங்க தான். ஒருத்தவங்க நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்கன்னா அவங்க செஞ்ச ஒரு தப்பை பல வருஷங்களை நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். அன்னைக்கு என்னை பார்த்து அந்த வார்த்தையை எப்படி சொல்லலாம், அந்த சூழ்நிலையை அவன் எப்படி பண்ணலாம், அந்த சூழ்நிலையில அந்த என்னை எல்லா முன்னாடியும் என்னை துப்பிட்டான், எல்லா முன்னாடியும் எனக்கு விரோதமா பேசிட்டான்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு வார்த்தையை, அந்த ஒரு பகையை நம்ம இன்னுமே நம்மளுடைய இருதயங்களுக்குள்ள வச்சிருக்கிறோம்.
1994ல, 1998ல, 2005ல, 2019ல, 2025ல இப்படி பழைய 20 வருஷங்கள் கதைகளை கூட நம்ம இருதயத்துக்குள்ள இன்னும் வச்சுட்டு இருக்கிறோம். அவங்களே இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு பகையை அவங்களுடைய பிள்ளைகள் மேல நம்ம காமிப்போம். நீ கர்த்தர் கேட்கறது மன்னிக்கிறது. இன்னும் 6 வார்த்தைகளை கேட்கறதுக்கு முன்பாக கர்த்தர் சொல்றாரு, நம்ம யார் யார் மேலெல்லாம் பகை வச்சிருக்கிறோமோ, இந்த இடத்துல யார் யார் மேலதான் கசப்பை வச்சிருக்கிறோமோ, பிடிக்காத தன்மைகளை வச்சிருக்கிறோமோ, பொறாமைகளை வச்சிருக்கிறோமோ, பெருமைகளை வச்சிருக்கிறோமோ, பேசாத இன்னுமே நம்ம பேசாம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். கர்த்தர் இந்த இடத்துல விட சொல்றாரு. நம்ம அநேக காரியங்களுக்கு முன்னாடி ஆயத்தப்படுத்துறதுக்கு முன்பாக கர்த்தர் இன்னைக்கு மன்னிக்காதவங்களை கர்த்தர் மன்னிக்க சொல்றார். ஆமென். கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை சிலுவையில் அவர் ஃபாலோ பண்ணாரு. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கலாம், நம்ம எதுவோ நம்ம செய்யற காரியங்கள் கரெக்ட் என்னவோ மாதிரி நினைச்சு மற்றவங்களை நம்ம மன்னிக்காம இருக்கிறோம். கர்த்தர் சிலுவையில சொன்ன முதல் வார்த்தை மன்னிப்பை குறித்து. இனி கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற முதல் காரியம் மன்னிப்பு தான். ஏன் எனக்கு என்ன டவுட்னா, கர்த்தர் இது லாஸ்டா கூட சொல்லியிருக்கலாம். அவருக்கு தேவையா இருந்தது, கர்த்தருக்கு அப்ப தாகமா இருந்தது. பிதாவே எனக்கு தண்ணி தாங்க, என்னால முடியல, தாகமா இருக்கு, எனக்கு என் உடம்பு ஃபுல்லா ரத்தம் ஊத்துது, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு பிதா கிட்ட ஃபர்ஸ்ட் வார்த்தையா அதை கூட கேட்டிருக்கலாம், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. ஆனா முதல் வார்த்தையா தன் ஜனங்களுக்காக அவர் பேசுறார். இது மூலியமா அவர் மன்னிப்பு மூலியமா அவருடைய அன்பை வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு நம்மளும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளா தெரிந்தெடுத்திருக்கிறாருன்னா அவருடைய அன்பை சீஷர்கள் மூலியமா, அவருடைய அன்பை மன்னிப்பு மூலியமா வெளிப்படுத்துறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் கர்த்தர் இன்னைக்கு நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. இதே மனதோட போலாம். இன்னைக்கு இந்த வார்த்தைகள் கேட்டு நம்ம மறந்துடுவோம். ஆனா கர்த்தர் சிலுவையில நம்ம ஒரு ஒரு வாட்டியும் கல்வாரி காட்சியை பார்க்கும்போது கர்த்தர் முதலாவது சொன்ன வார்த்தை மன்னிப்பு. இன்னைக்கு கர்த்தர் நம்மளையும் எல்லாரையுமே மன்னிக்க சொல்றாரு. இதே மன்னிப்போட நம்ம போகலாம். ஏன்னா மன்னிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பார்க்க முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.